ஹாய் மக்களே, வணக்கம். பாருங்கள், அது என்னென்னு மணத்தக்காளி கீரை. நாங்கள் சுக்குட்டி கீரை அப்படின்னு கூட சொல்லுவோம் இதைய. இது வந்து இந்த வாய்ப்புண், வயிற்று புண் இதுக்கெல்லாம் ரொம்ப நல்லது. இந்த காய் பொரிச்சும் கூட குழம்பா வைக்கலாம். எதுக்கு இந்த கீரை காட்டுறேன்னா, அந்த கீரை வந்து ஒரு 10 ரூபா வரும். ஒரு கட்டுமா, ஒரு கட்டு அளவுக்கு இருக்குது. ஆனால் இது எங்கள் வீட்டிலையே வந்தது. அதாவது முன்னாடி கொஞ்சம் இடம் கிடக்குது. அந்த இடத்துல வந்து இந்த கீரை நாங்களாக விளைய வைக்கிறது இல்லை, அதுவாக விதைய உளுந்து உளுந்து ஒரு செடி போக ஒரு செடி எங்களுக்கு வந்துடும். ஒரு 10 நாள் 15 நாளைக்கு ஒரு தடவை பொறித்து ஒரு பொரியல் பண்ணிக்கலாம். இந்த கீரை வாங்கி சாப்பிடுங்க. பொதுவாக கீரைனாவே எல்லாமே நல்லது தான். இது வந்து எங்களுக்கு ஃப்ரீயாகவே கிடைக்கிது, பரவாயில்ல. நான் ஒரு 15 நாளைக்கு முன்னாடியே என்னமோ ஒரு தடவை செஞ்சேன். இப்போ மறுபடியும் எல்லாம் வந்துருச்சு செடி. இப்போ அதை எல்லாத்தையும் பொறிச்சிட்டு வந்து வச்சுக்கிறேன். இன்றைக்கி இந்த மணத்தக்காளி கீரை தான் செய்ய போகிறேன். சரிங்களா? பொறிச்சுக்குவோம். நான் இன்றைக்கி என்ன சோறு செய்ய போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு டம்ளர் அரிசி ஊற வச்சுக்கிறேன். அரை டம்ளர் பாருங்கள், நல்லா இந்த பருப்பு அவரைப்பருப்பு ஊற வச்சுக்கிறேன். அரிசியும் பருப்பு, அரிசியும் பருப்புன்னு கூட சொல்லக்கூடாது, இது அந்த காலத்து கட்டிச்சோறுன்னு சொல்லலாம். அந்த காலத்தில் ஊருட்டு ஊர் நடந்து தான் போவாங்க. அப்படி போகும்போது இந்த அரிசியும் பருப்பு தேங்காய் இதெல்லாம் சேர்த்தி சாப்பாடு செஞ்சு அதை ஒரு வெள்ளை துணி போட்டு அதில் வந்து கட்டுச்சோறு, அதுக்கு பேர் தான் கட்டுச்சோறுன்னு பேர், கட்டிக்கிட்டு போகிறது. நான்லாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது அந்த மாதிரி எல்லாம் எங்கள் அம்மா செய்வாங்க. கட்டுச்சோறு கட்டிட்டு நாங்கள் ரொம்ப தொலை தூரத்துக்கு நடந்து போகிறது இருந்துச்சுன்னா கொஞ்சம் தூரம் நடந்துட்டு குழந்தைங்களெல்லாம் கூட்டிகிட்டு போனால் பசிக்கும் இல்லையா, அதனால் அவங்களெல்லாம் நிழல்ல உட்கார வச்சு இந்த சோற்றுல கொஞ்சம் எடுத்து கொடுத்து பசியாற்றிட்டு போயிட்டுருப்பாங்க. அப்போல்லாம் இந்த மாதிரி கடைகளெல்லாம் நிறைய எங்கேயுமே கிடையாது. நான் வந்து ரொம்ப சின்ன பிள்ள அப்போ, ஒரு 4 வயசு 5 வயசு இருப்பேன். அதனால் இந்த கட்டுச்சோறு வந்து அப்போ ஃபேமஸ்ஸு. அதாவது என்னென்னா, இந்த என்னது மாசமாக்கிறவங்களுக்கு கூட பார்த்திங்களா கட்டு சோற்றுக்கு நான் இப்போ வந்து தாளிச்சு விட்டுட்டேன். அதாவது முதல் கட்டுச்சோறு வந்து சட்டியில் செய்வாங்க. ஆனால் இப்போ காலப்போக்கில் நவநாகரிக காலத்தில் குக்கரில் செய்கிறோம், அவ்வளோதான் வித்தியாசம். இந்த கட்டுச்சோறு வந்து முதல் வளைகாப்பு நடத்தும்போது இந்த கட்டுச்சோறு தான் கட்டுவாங்க கண்டிப்பாக. ஆனால் இப்போ தான் தேங்காய் சாப்பாடு, மாங்காய் சாப்பாடு, புளி சாப்பாடு, தக்காளி சாப்பாடு, அப்படி பல வகையான சாப்பாடுகள் செய்கிறாங்க இந்த காலத்தில். ஆனால் அப்படி அந்த காலத்துலலாம் அப்படி கிடையாது. கட்டு சோறுனால் இந்த மாதிரி சோறு தான் செய்வாங்க. எங்கள் அம்மாலாம் நான் சின்னதாக இருக்கும்போது காரமடைன்னு ஒரு தேர் இருக்குது, கோயில் இருக்குது. அந்த கோயிலுக்கு கூட்டிகிட்டு போவாங்க. இந்த மாதிரி கட்டு சோறு கட்டிட்டு எங்கள் அம்மா குழந்தைங்க, எங்கள் அப்பா எல்லாம் குழந்தைங்களெல்லாம் கூட்டிகிட்டு போவாங்க. அந்த அனுபவமெல்லாம் நிறையா இருக்குது. ரொம்ப நேரம் யோசித்ததுக்கு பின்னாடி தான் இந்த ஒரு முடிவு எடுத்தேன், கட்டு சோறு செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு. டெய்லி என்ன குழம்பு வைக்கிறது, என்ன குழம்பு வைக்கிறதுன்னு ரொம்ப இந்த பொம்பளைங்க எல்லோரும் குழம்பி போயிடுறாங்க. ஒரு முடிவுக்கு வர்றதுக்கே ரொம்ப சிரமமாகி போயிடுது. அப்படி ஒரு சிரமத்தில் எடுத்த முடிவு தான் நான் இன்றைக்கி கட்டிச்சோறு செய்யலான்னு. காட்டுறேன் பாருங்கள் எப்படி செய்கிறேன்ட்டு. பார்த்தீங்களா, கட்டு சோறு நல்லா தள தள தளன்னு கொதிச்சிட்டு இருக்குது. இதெல்லாம் தாளிச்சு விட்டு அரிசியெல்லாம் போட்டாச்சு. அரிசி வந்து முக்கால் பாகம் வெந்தரணும். முக்கால் பாகம் வெந்ததுக்கப்புறமா தான் நம்ம இந்த அவரைப்பருப்பை அது கூட சேர்த்தணும். இல்லைன்னா அவரைப்பருப்பு இருக்கிற இடமே தெரியாமல் போயிடும். இது அந்த காலத்து சாப்பாடு. நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள் ஒரு நாளைக்கு, சரிங்களா? இப்போ ஒரு அரிசி முக்கால் பதம் வெந்த உடனே நாம் இந்த அவரைப்பருப்பு இருக்குது இல்லையா, அவரைப்பருப்பு பாருங்கள் ஊற வச்சு கழுவி வச்சுருக்கிறேன். இதை வந்து அது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதுக்கு ஹைலைட்டே என்ன தெரியுங்களா, அந்த கட்டுச்சோத்துக்கு அவரைப்பருப்புமே பார்த்திங்களா தேங்காய். இந்த தேங்காய் அவரைப்பருப்பு தான் இந்த கட்டுச்சோத்துக்கு ஹைலைட்டே. நம்ம அப்படியே சாப்பிடும்போது இந்த தேங்காய் பல்லில் கடிபடும். அப்படி சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். நாங்களாம் சாப்பிட்டு பழகியிருக்கிறோம், அதனால் எங்களுக்கெல்லாம் பிடிக்கும். இப்போத்த பிள்ளைங்களுக்கெல்லாம் பிடிக்குமா பிடிக்காதான்னு சொல்லி எனக்கு தெரியாது. இது கொஞ்சம் நேரம் வெந்த உடனே உப்பெல்லாம் பார்த்துட்டு கொஞ்சமாக புளி கரைச்சி அந்த புளி தண்ணியும் கொஞ்சம் ஊற்றிட்டு நம்ம குக்கர் மூடி போட்டு சிம்மில் வச்சு ஒரு 5 நிமிஷம் வச்சோம்னா சோறு நல்லா ஆயிரும், சரிங்களா? இதில் வந்து உப்பு காரம் எல்லாமே செக் பண்ணியாச்சு. முக்கால் பாகம் வெந்தும் போச்சு. இப்போ வந்து நம்ம கொஞ்சம் புளித்தண்ணி சேர்த்துக்கலாம். தேவையான அளவு மட்டும் சேர்த்துக்கோங்க. புளித்தண்ணியை சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்ச நேரம் மூடி போட்டு சிம்மில் ஒரு 10 நிமிஷம் வச்சிங்கன்னா சோறு ரெடி ஆயிரும். இந்த அவரைப்பருப்பு பற்றி சொல்லணுன்னா இன்னொன்று இருக்குது. என்னென்னா, நான்லாம் சின்ன பிள்ளையா இருந்த காலத்தில் கல்யாண வீடுகளில் அவரைப்பருப்பு கத்திரிக்காய் போட்டு தான் எப்போவுமே சாம்பார் வைப்பாங்க. அந்த எந்த வீட்டு கல்யாணம் எடுத்தாலும் அந்த சாம்பார் தான் இருக்கும். ஆனால் இப்போ காலப்போக்கில் எல்லாம் துவரம் பருப்பு போட்டு பழகிட்டாங்க. அப்போல்லாம் துவரம் பருப்பெல்லாம் போட்டு வைப்பாங்க. எங்கள் ஊர் கிராமங்கிறதுனால எங்கள் ஊர் பக்கமெல்லாம் அதே சாம்பார் தான். அவரைப்பருப்பு கத்திரிக்காய், அவரைப்பருப்பு கத்திரிக்காய் சாம்பார் தான், சரிங்களா?